Butterfly, butterfly. Hi friends, welcome back to Thimini Tubers. இன்றைக்கி நம்ம ஐஸ்வர்யா அவங்கள பற்றி பார்க்கலாம். அவங்க ஒரு ஃபேமஸ் இந்தியன், சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ்னு சொல்லலாம். ஏர்லி 90s ஹீரோயினாக பல படங்களில் நடிச்சிருக்காரு. பிரபல தென்னிந்திய நடிகையான லக்ஷ்மியின் மகள் தான் இந்த ஐஸ்வர்யா அவங்க. இவரது அப்பா பாஸ்கரன் இன்சூரன்ஸ் கம்பெனியில் எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்த்துருக்காரு. சாந்த மீனான்ற இவரோட ஒரிஜினல் நேமை மூவிஸ்க்காக ஐஸ்வர்யான்னு இவங்க அம்மா மாற்றி வச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா நம்ம லக்ஷ்மிக்கு ஒரே குழந்தை அப்படிங்கிறதுனால இவங்க வெயில்லையும் மழையிலையும் டான்ஸ் ஆடுறத நினச்சி கூட பார்க்க முடியலன்னு சொல்கிறாங்க. இண்டஸ்ட்ரியில் எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததால நீ என்ன போல கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லைன்னு சொல்வாராம். நீ நல்லா படிச்சு அமெரிக்கா போய் அங்கே போய் மேரேஜ் ஆகி செட்டில் ஆகிடுன்னு சொல்வாங்களாம். இவர் நடித்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் 1989 ரிலீஸ் ஆன ஹொசாக்காவ்யா அப்படின்ற கன்னட மூவி. இந்த மூவி ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இவரும் இவர் பாட்டி ருக்மணியும் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கினாங்க. இவங்களது பாட்டினா இவருக்கு ரொம்ப பிடிக்குமா. இவரோட அம்மா லக்ஷ்மி தான் அந்த மூவியை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க ஸ்டெப் ஃபாதர் சிவச்சந்திரன் தான் அந்த மூவிக்கு டைரக்டராம். இவர் 1994 தன்னோட ஃப்ரெண்டு தன்வீர் அகமதுங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருக்கார். இவங்களுக்கு அனேனான்ற ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. லேட் 90s இவர் NITயில் கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சுட்டு ஒரு பாம்பே பேஸ் கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலையும் பார்த்துருக்காரு. டைரக்டர் மணிரத்னத்தின் ரோஜா படம் தான் இவர் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயினாக அதில் நடிக்க வேண்டியிருந்தது. வேற கமிட்மெண்ட்னால இவரால் அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதை ஐஸ்வர்யா அவங்க ரொம்ப ரிக்ரெட் பண்ணதா சொல்கிறாங்க. இப்போ இவங்க சீரியல்லையும் மூவிஸ்லேயும் ஆங்கராகவும் பண்ணிட்டு இருக்காங்க. சவுண்டு சரோஜாங்கிறது ரொம்ப ஃபேமஸ் கேரக்டர் இவங்களோடு. அப்புறம் ரஜினி சார் கூடயும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அழகழகான நறுமணங்களில் சோப்பு வந்து தயாரித்து இவங்களே வித்துன்னு இருக்காங்க. ரொம்ப தன்னம்பிக்கை மிக்க போல்டான பெண்மணி. இவங்க பொண்ணு அனேனாக்கு கூட இப்போதான் ரீசண்டாக கல்யாணம் ஆயிருக்கு. இப்போ இவர் சென்னையில் இவர் அப்பா இவருக்கு கொடுத்த ஃப்ளாட்டில் தான் தங்கியிருக்காரு. இவருக்கு பூனைகள்னா ரொம்பவே பிடிக்குமா. இவர் ஒரு வீகன் கூட. இவரோட multi mommy சேனல்ல நிறைய வீகன் ரெசிபிஸ் பார்ப்பாரு. Bye friends. Oh butterfly, butterfly.
ஏன் விரித்தாய் சிறகை, வா வா ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. ஏன் விரித்தாய் சிறகை, அருகில் நீ வருவாயோ, உனக்காக திறந்தேன் மனதின் கதவை. ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, ஏன் விரித்தாய் சிறகை, வா வா ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. ஏன் விரித்தாய் சிறகை, அருகில் நீ வருவாயோ, உனக்காக திறந்தேன் மனதின் கதவை.